வணக்கம் நண்பர்களே, மீன ராசி அன்பர்கள் இந்த ஆடி மாதங்கள்ல தொடர்ந்து எந்த மாதிரியான பலன்களை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். பொதுவாகவே மீன ராசி அன்பர்கள் ஏழரை சனி தொடக்கத்துல இருக்கிறதால பல வகையிலும் மனக்குழப்பத்துல ஆளாகி இருக்கிறீங்க. எதுக்குமே நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இனி வரக்கூடிய காலகட்டங்களில் மீன ராசி அன்பர்களுக்கு அற்புதமான பலன் தான் கிடைக்க போகுது. முதல் சுற்றா இருக்கக்கூடிய இந்த சனி காலகட்டங்களில் உங்களுக்கு பல வகையிலும் முன்னேற்றங்கள் தரக்கூடிய காலம்தான். துணிச்சலோடையும் தன்னம்பிக்கையோடும் நீங்க செயல்பட்டு வந்தீங்கன்னா இந்த காலம் முழுவதுமே உங்களுக்கு சுப பயன் தான் கிடைக்கும். தொடர்ந்து ஆடி மாதங்கள்ல எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி மீன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க, உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான பலனை பெறுவீங்கன்னு பார்த்தரலாம். மீன ராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா குரு பகவான் தான். மீன ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பூரட்டாதி நட்சத்திரத்தோட 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தோட எல்லா பாதமும் அடங்கியிருக்குது. காலபுருஷனோட அங்க அமைப்புல 2 பாதங்களை குறிக்கக்கூடிய 4வது உபராசி. பேச்சாற்றல் மிக்கவங்கன்னு சொல்லலாம். இவங்க பேசுறப்ப வார்த்தையை சரியா நம்ம அளந்து தான் பேசணும். ஏன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதுல இருக்கக்கூடிய நிறை குறைகளை எளிதாக கண்டுபிடிச்சிடுவாங்க. மீன ராசியில பிறந்தவங்க எப்போதுமே சுறுசுறுப்பா இயங்கக்கூடியவங்க. அதே மாதிரி கற்பனை திறன்கிறது இவங்களுக்கு அதிகமா இருக்கும். தயாள குணம், பொறுமை, தன்னம்பிக்கை இது எல்லாமே நிறைஞ்சிருக்கக்கூடியவங்க. மற்றவங்க கஷ்டத்தை கூட தன்னோட கஷ்டமா நினைச்சு இவங்க செயல்படுவாங்க. இதனாலதான் சில நேரங்களில் பிரச்சனையை மாட்டிக்கிறாங்க. எந்த ரகசியமும் உங்களுக்கு மறைக்க தெரியாது. அதே மாதிரி எப்போதுமே மீனராசிக்காரங்க சுறுசுறுப்பா செய்யக்கூடியவங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது கற்பனை திறனோட செய்யக்கூடிய ஆற்றல் இருக்கிறதால எந்த ஒரு விஷயம் இவங்களால எளிதாக வெற்றியடைய முடியும். கூடவே கொஞ்சம் உங்களுக்கு குறும்புத்தனம் அதிகமாக தான் இருக்கும். சில நேரங்களில் ஏதாவது சிறுப்பிள்ளைத்தனமா செஞ்சிருவாங்க. இதனாலேயே சிக்கலை மாட்டிக்கொள்வாங்க. மீனராசி அன்பர்கள் பெரும்பாலும் நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா பேச்சுவார்த்தையில இந்த காலத்துல கவனமா இருக்கிறதா. தனக்காரகன்னு சொல்லக்கூடிய குருவோட ராசியில பிறந்திருக்கிறீங்க. பணத்தை விட மனசுதான் பெருசுன்னு நினைக்கக்கூடியவங்க. யாராவது உங்களை அவமானப்படுத்திட்டா வாழ்க்கை முழுவதுமே அவங்கள ஒதுக்கிடுவீங்க. மதிப்பு மரியாதை எங்க இருக்குதோ அங்கதான் நீங்க இருப்பீங்கன்னு சொல்லலாம். எந்த வகையில உங்களுக்கு இந்த விஷயம் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுல எச்சரிக்கையாக செயல்படுவீங்க. மன வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் மீனராசியில் அன்பர்களுக்கு சுகபோகமான வாழ்க்கை தான் இருக்கும். உங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் மன வாழ்க்கைங்கிறது அமையும். அதே மாதிரி திருமணம் உங்களுக்கு கொஞ்சம் தாமதமாக நடைபெறக்கூடிய வாய்ப்பு தான். அதே மாதிரி வாழ்க்கை துணை உற்றார் உறவினர் வகையில தான் உங்களுக்கு தேவையில்லாத மனசஞ்சலம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதாவது வாழ்க்கை துணை மூலியமா உங்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கும். இருந்தாலும் வாழ்க்கை துணை உறவினர்கள்ங்கிறது உங்களுக்கு முதுகுக்கு பின்னாடி பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. இதனாலேயே தேவையில்லாத மனசஞ்சலம் ஏற்படும். இதே மாதிரி உங்களுக்கு சொத்து சேர்க்கை எல்லாமே உங்க வாழ்க்கையில அற்புதமாக தான் இருக்குது. சில நேரங்களில் மட்டும்தான் சில விரை செலவு எல்லாமே ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதை எல்லாமே நீங்க கொஞ்சம் கவனம் எடுத்துட்டு வர பாருங்க. சேமிக்கக்கூடிய பழக்கம் இருந்தால் மீனராசி அன்பர்களுக்கு அற்புதமான காலம். அதே மாதிரி உங்களுக்கு உங்களுடைய குழந்தை பிறப்புக்கு பின்னாடி தான் உங்க வாழ்க்கை தரங்கிறது முன்னேற்றம் அடையும். திடீர் பயணம் எல்லாமே ஏற்படுறதுல உங்களுக்கு கொஞ்சம் ஆர்வம் அதிகமா இருக்கும். ஆயுள் காரகம் சொல்லக்கூடிய சனி துலா ராசியில உச்ச அடைஞ்சிருக்கிறதால உங்களுக்கு நீண்ட ஆயுள்ங்கிறது உண்டு.
அதே மாதிரி கணவன் மனைவின்னு பார்க்குறப்ப அந்யோன்யங்கிறது சில நேரங்களில் இருக்காது. சில நேரங்களில் எதிரும் புதிருமா தான் நீங்கள் செயல்படுவீங்க. வாழ்க்கையில நிறைய கருத்து வேறுபாடு இருந்தாலும் மனசை எப்போதுமே ஒரு சமநிலையில வச்சிருக்க பார்ப்பீங்க. தெய்வ பக்தி, பெரியவங்க கிட்ட மரியாதையான குணம், இது எல்லாமே இருக்கிறதால உங்க வாழ்வு சிறப்படையும். ஆன்மீகம், தெய்வ காரியங்களை நீங்க ஈடுபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வு சிறப்படையும். அதே மாதிரி நீங்க உழைச்சு சம்பாதிக்கக்கூடிய பணத்துல தான் பூமி, வீடு, மன, வண்டி, வாகனம் இது எல்லாமே அமைச்சு கொள்ளக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க வாழ்க்கையில கண்டிப்பா அமைஞ்சிருக்குது. மீனராசியில பிறந்தவங்க பெரும்பாலும் மூத்த பிள்ளையா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சின்ன வயசுல இருந்தே குடும்ப பொறுப்பெல்லாம் ஏற்கக்கூடிய சூழ்நிலை கட்டாயம் ஏற்பட்டிருக்கலாம். இதனாலேயே குடும்பத்தை எப்படி கொண்டு போகணுங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்கும். இதனாலேயே உங்க குடும்ப வாழ்வுங்கிறது அற்புதமா அமையும். நிறைய செலவு செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. செலவு செய்யக்கூடிய பழக்கம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாவே உங்க வாழ்வுல பல முன்னேற்றங்கிறது கிடைக்கும். எத்தனை தான் துன்ப கஷ்டம் வந்தாலுமே உங்க வாழ்வுல கண்டிப்பா உங்களால வசதியை பெருக்க முடியும். விலை உயர்ந்த ஆடை அணிகள் எல்லாமே வாங்கக்கூடிய யோகங்கிறது மீனராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. நீங்க எப்போதுமே திருச்சிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்கிறது உங்க வாழ்க்கையில சிறப்பான பலனை எல்லாமே இந்த காலத்துல கொண்டு வந்து தரப்போகுது. தொடர்ந்து மீனராசி அன்பர்கள் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத இந்த பதிவுல நாம பார்க்கலாம். மீனராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்களில் நீங்க எதையுமே கொஞ்சம் யோசித்து தான் செய்யணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஆறாம் முறை யோசிச்சு பார்த்துட்டு வாங்க. எந்த ஒரு முடிவையும் கொஞ்சம் கவனம் எடுத்துட்டு வர பாருங்க. உடல் ரீதியாக இது வரைக்கும் இருந்துட்டு இருந்த பிரச்சனை எல்லாமே நீ சரியாகும். உடல் நிலையில ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இது வரைக்கும் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்லைன்னா குடல் பிரச்சனை இந்த மாதிரி எல்லாமே ஏற்பட்டிருக்கலாம். இது எல்லாமே நீங்க கூடிய வாய்ப்புங்கிறது மீனராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இந்த காலத்துல மனசுல ஒரு கொஞ்சம் எண்ணங்களை தூய்மைப்படுத்திருக்க பாருங்க. இதனால உங்களுக்கு நல்ல பலன் தான் கிடைக்கும். தேவையில்லாம உங்க மனசுல இந்த காலத்துல கெட்ட எண்ணங்கள் எல்லாம் சுற்றி இருக்கக்கூடியவங்க உண்டாக்குவாங்க. அதை பத்தி எல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க. மனசை தூய்மையான எண்ணங்களால் ஆளை பார்த்தீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு சிறப்பான காலம்தான். எந்த சனி பெயர்ச்சி வந்தாலுமே உங்களை எதுவுமே செய்ய முடியாது. சரியான எண்ணங்களோடையும் நேர்மறையான சிந்தனையோடையும் நீங்க இருக்கிற வரைக்கும் உங்களுடைய எல்லா காலமும் அற்புதம் தான். அதே மாதிரி இந்த காலத்துல கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, யாரை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சு தெரியாம கூட தப்பா பேசுறாதீங்க. இது பின்னாடி கொஞ்சம் உங்களுக்கு பாதிப்பை உண்டு பண்ணலாம். அதனால பேச்சுவார்த்தையை நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது அவசியம். யோசிச்சு பேசிட்டு வர்றது ரொம்ப சிறப்பானது. திருமண வாழ்க்கைன்னு பார்க்குறப்ப இதுலயுமே கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. பெண் பார்க்கக்கூடிய விஷயம் இதுல எல்லாமே கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. மன வாழ்க்கையை எதுவா இருந்தாலும் யோசிச்சு முடிவெடுக்க பாருங்க. திருமணமானவங்களா இருக்கக்கூடியவங்க கூட இந்த காலத்துல உங்க திருமண உறவுல நீங்க எச்சரிக்கையாக தான் செயல்படணும். முடிஞ்ச வரைக்கும் அனுசரிப்பு தன்மையோடு நீங்க செயல்பட்டீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு சிறப்பு தான். தொடர்ந்து நட்சத்திர பலனா பார்க்கிறப்ப பூரட்டாதி 4ஆம் பாதம் உடையவங்களுக்கு தெளிவான மனசோட நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமே இந்த ஆடி மாசத்துல உங்களுக்கு பல வகையில முன்னேற்றம் தான். ராசிநாதனோட சஞ்சார நிலை உங்களுக்கு கொஞ்சம் இந்த காலத்துல சாதகமா இல்லை. அவருடைய பார்வை சப்தம பாக்கிய லாபஸ்தானத்துல இருக்கிறதால ஒரு வகையில யோகமா இருந்தாலும் மனசுல ஏதாவது ஒரு சங்கடம் ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். துணிச்சலோட எதையுமே செய்ய பாருங்க. குடும்பத்துல தேவையில்லாத குழப்பம் வேண்டாம். நட்பு விஷயத்திலையும் கொஞ்சம் நீங்க எச்சரிக்கையா இருக்க பாருங்க. பெரிய அளவுல முதலீடு செய்யறதா இருந்தா அது இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை அலசி ஆராய்ஞ்சு பார்த்துட்டு செய்யறது நல்லது.
எந்த விஷயத்துலையுமே வருவாய் வரலையேன்னு வருந்தப்பட்டவங்க கூட இனி உங்கள் நிலைமை வரக்கூடிய காலங்களில் மாறும். நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறும். பதவி உயர்வு, கிடைக்கக்கூடிய இடத்துல இடமாற்றம், இது எல்லாமே தொடர்ந்து கிடைக்கும். வாழ்வில் எவ்வளவுதான் நிம்மதி இல்லாத சூழ்நிலை இருந்தாலும் தெய்வம் உங்களுக்கு இந்த காலத்துல துணையா இருக்குது. குலதெய்வ அருளோட இஷ்ட தெய்வ வழிபாடு இந்த காலத்துல செஞ்சுட்டு வர பாருங்க. கோவில் வேண்டுதல் ஏதாவது இருந்தா நிறைவேற்றிட்டு வர பாருங்க. அதுவும் குறிப்பா இந்த ஆடி மாதங்கள்ல குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்றதும் ஆடி அமாவாசை நாட்கள்ல கண்டிப்பா முன்னோர் வழிபாட்டை செஞ்சுட்டு வாங்க. மனசுல புதிய உற்சாகம் இதனால தோன்றும். இதனால நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு செயலையும் வெற்றி கிடைக்கும். திருமண வயசுக்காரங்களுக்கு தகுதியான வரன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தா உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெருக்கடி எல்லாமே இந்த காலத்துல விலகும். பிரிந்து போன உறவு கூட நண்பர் கூட இனி இந்த காலத்துல உங்களை தேடிட்டு தான் வருவாங்க. எதிர்பார்க்கக்கூடிய பண வருமானங்கிறது சிறப்பாக தான் இருக்குது. கடனை எல்லாமே இனி படிப்படியாக அடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணையோட மட்டும் சில நேரங்களில் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. இனி கையை மீறி போன செலவு கூட கட்டுப்பாட்டுக்குள்ளதான் வரும். தொடர்ந்து நீங்க தட்சிணாமூர்த்தி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. வாழ்க்கையில வளங்கிறது கூடி வரும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இனி மனசுல ஒரு திடமான சிந்தனை மேலோங்கும். இதனால முன்னேற்றத்தை நீங்க கண்டு வர போறீங்க. ஆடி மாசம் நீங்க நினைக்கக்கூடிய எல்லா விஷயமும் நிறைவேற்றிக்க முடியும். விரயஸ்தானத்துல ஏழரசனையா இருக்கிறதால உங்க நட்சத்திரநாதனும் வக்கரம் அடைஞ்சிருக்கிறதால விரைய செலவு எல்லாமே இது வரைக்கும் ஏற்பட்டிருக்கலாம். அது எல்லாமே கட்டுப்பாட்டுக்குள்ளதான் வரும். உடல் நிலையில ஏற்பட்டிருந்த பாதிப்பு கூட இனி படிப்படியா நீங்கும். இனி ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய சூழ்நிலை. எதிரிகளால ஏற்பட்டிருந்த நெருக்கடி கூட இந்த காலத்துல விலகும். அதே மாதிரி ராசிநாதன் தனாதிபதி பாக்கியாதிபதியோட சேர்ந்திருக்கக்கூடிய இந்த காலம் குரு மங்கள யோகம்னு சொல்லுவாங்க. நீங்க நினைக்கக்கூடிய கனவு எல்லாமே நனவாகக்கூடிய வாய்ப்பு. பல வகையிலுமே முயற்சி மேற்கொண்டீங்கன்னா நிறைவேறாம போன விஷயம் கூட இனி விறுவிறுப்பா நடக்கும். குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. இதனால உங்க மனசுல இருக்கக்கூடிய விஷயம் எல்லாமே நடக்கும். ஒரு நிம்மதியான சூழ்நிலையை உணர்வீங்க. பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் தொடர்ந்து கிடைக்கும். சுக்கிரனோட அனுகிரகம் இருக்கிறதால நினைச்சதை சாதிக்கக்கூடிய நிலைமை உண்டாகும். பொன்பொருள் சேர்க்கை இந்த காலத்துல அமைஞ்சிருக்குது. புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயத்துக்கு எல்லாமே அனுமதி கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு செஞ்சீங்கன்னா நீங்க செய்யக்கூடிய எல்லா முயற்சியும் வெற்றி தான். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு தொடர்ந்து நீங்க எல்லா விஷயமுமே இந்த காலத்துல சாதகம் தான். உங்க நட்சத்திரநாதன் புதன் வக்கரம் அடைஞ்சிருந்தாலும் பூர்வ புண்ணியஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனால நீங்க திட்டமிட்டு செயல்படக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. நீங்க செய்யக்கூடிய எல்லா முயற்சியுமே வெற்றி தான். இது வரைக்கும் பல படிப்பினையை நீங்க கத்திருப்பீங்க. இனி அதை வச்சு முன்னேறக்கூடிய சூழ்நிலை. பண வரவுன்னு பார்க்குறப்ப சிறப்பாக தான் இருக்குது. பொன்பொருள் சேர்க்கையும் அமைஞ்சிருக்குது. உங்க பிள்ளைகளால இனி உங்களுக்கு பெருமை உண்டாகும். கலைஞர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கூட புதுசாக ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குலதெய்வ வழிபாட்டை நீங்க சரியா செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய குறை எல்லாமே தீரும். இந்த நேரத்துல உங்க ராசிநாதன் குருவோட பார்வையும் திருமண வயசுக்காரங்களுக்கு அற்புதமா அமைஞ்சிருக்குது. வரன் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் வரன் தேர்ந்தெடுக்கிறதுல கொஞ்சம் நீங்க எச்சரிக்கையாக தான் செயல்படணும். வாழ்க்கை துணையோட ஏற்பட்டிருந்த பிரச்சனைங்கிற இந்த காலத்துல ஒரு நல்ல முடிவுக்கு வரும். பிரிந்து போனவங்க கூட இனி மனசு மாறி ஒன்று சேருவீங்க. புதுசா தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி எல்லாமே இந்த காலத்துல வெற்றியா தான் இருக்குது. நண்பர்கள் விஷயத்துல கொஞ்சம் அனுகூலம் ஏற்படும். பெரியவங்களுடைய ஆதரவுங்கிறது சங்கடத்தை உண்டாக்கக்கூடிய வகையில இருக்குது.
ஜென்ம ராசிக்குள்ளேயே சஞ்சாரம் செய்யக்கூடிய ராகு இனி உங்க ஆசையை அதிகரிக்க தான் வைப்பாங்க. இந்த காலத்துல நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் செயல்பட்டாகணும். விரயஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனி வக்கரம் அடைஞ்சிருக்கிறது கொஞ்சம் செலவு எல்லாமே கட்டுக்குள்ள வைக்கும். காணாம போன பொருள் எல்லாமே இப்ப கைக்கு வரக்கூடிய காலகட்டம். பண நெருக்கடியான சூழ்நிலை எல்லாமே விலகும். முயற்சி ஸ்தானத்தை செவ்வாய் சஞ்சரிக்கிறதால செய்யற செயல் எல்லாமே வெற்றி தான். காவல்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த காலத்துல முன்னேற்றங்கிறது உண்டாகும். மாணவர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கனவு நனவாகும். விஷ்ணு துர்க்கை வழிபாட்டை நீங்க தவறாம கடைபிடிச்சிட்டு வாங்க. இந்த காலத்துல இந்த மாதிரியான செயல்பாடுங்கிறது உங்களுக்கு அற்புதமான பலனை கொண்டு வந்து தரும். குறிப்பா ஆடி அமாவாசை நாட்கள்ல நீங்க முன்னோர் வழிபாடை மறக்காம செஞ்சிடுங்க. நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்.